இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், இயக்குனர் சிவாவுடன் மீண்டும் அஜித் இணைந்து பணியாற்ற உள்ளதாக வெளியான தகவல் வதந்தி என அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா தெரிவித்துள்ளார். சிறுத்தை சிவா இயக்கத்தில் அஜித் நடித்த விஸ்வாசம் திரைப்படம் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி வெளியானது. இந்த திரைப்படம் ரசிகர்களின் பெரும் ஆதரவை பெற்றதால் வசூலில் சக்கை போடு போட்டு வருகிறது. இந்த படத்தை அடுத்து இயக்குனர் சிவாவுடன் மீண்டும் அஜித் இணைந்து பணியாற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. இதற்கு அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இதுகுறித்து தனது ட்விட்டர் பதிவில் 2020ஆம் ஆண்டு வரை நடிகர் அஜித்குமார் போனி கபூர் தயாரிக்கும் 2 படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். இதற்கிடையே பல்வேறு தயாரிப்பு நிறுவனங்களில் அவர் நடிக்க ஒப்பந்தமாகியிருப்பதாக உலாவும் தகவல்கள் உண்மையில்லை. இது போன்ற வதந்திகளை ஊக்குவிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இதே போல அஜித் சார் குறித்து இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் தன்னுடைய புதிய வீட்டோட முகவரியை யார்கிட்டையும் சொல்லாம திரையுலகினரை அலைய விட்டு வராராம். தமிழ் சினிமாவோட டாப் நட்சத்திரங்கள்ல ஒருவரான நடிகர் அஜித் அவர்கள் நமக்கு எதுக்கு வம்பு என்பது போல திரையுலகம் சார்ந்த பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற மறுத்து வருகிறார். மேலும் அவரை அவ்வளவு எளிதாக சந்தித்துவிட முடியாது என்ற ஒரு நிலையும் இருந்து வந்தது. நடிகர் சங்கம் சார்ந்த விழாக்களில் கூட இவர் பங்கு கொள்வதில்லை என்பதால் நடிகர் சங்க துணைத் தலைவர் விஷாலும் இவர் மீது அதிருப்தி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில திரையுலகினரும் மேலும் அதிர்ச்சி அளிக்கும் விதத்தில் தனது புதிய மனையின் முகவரியை நட்பு வட்டாரங்கள் தவிர பிறருக்கு தெரியாத வகையில மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறாராம். இதனால அவரை நேரில் சென்று சந்திக்க நினைக்கும் ரசிகர்கள் உள்ளிட்ட பிற திரையுலகினர் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். நடிகர் அஜித் முன்னதாக திருவன்மியூரில் உள்ள வால்மீகி நகரில் வசித்து வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னதாக நவீன வசதிகளுடன் புதிய வீடு கட்டி குடியேறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா அவரோட படம் விஸ்வாசம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையும் மேக்ஸிமம் எல்லா தேட்டர்லையும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை நல்லாவே ரசித்து பார்க்குறாங்க. சிவா அவர்கள் தொடர்ந்து 3 முறை பண்ணிட்டாரு. தற்போது 4வது முறை இந்த படத்தை எப்படி பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த நிலையில நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த படத்தை நல்லா பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். மேலும் நீங்க படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதே போல அஜித் சார் பார்த்தீங்கன்னா ஒரு திரையுலகினரில் சந்திக்கிறது இல்லை, பொது நிகழ்ச்சியில கலந்து கொள்றது இல்லை. இது குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.